வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 29/09/5125 நாள் கடைசி நாள் 13/01/2025 சோமவாரம் திங்கட்கிழமை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை முழுவதுமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அனைவருக்கும் இனிய ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷம் என்னவென்றால், தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் கடைசி நாளாக இருக்கின்றது. அனைத்து சிவா ஆலயங்களிலும் அதிகாலையில், அதாவது சோமவாசனம் திங்கட்கிழமை என்று சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய ஆருத்ரா தரிசனம் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி அருள காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் அன்றைய தினம் செல்ல வேண்டும். நமது சேனலிலே ஆருத்ரா தரிசனம் 2024-25 என்ற தலைப்பிலே முழு விளக்கமாக போட்டியிருக்கின்றோம். அதன் பிரகாரம் பார்த்து கொள்ளுங்கள். அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் அனைவரும் தங்களது கிரகங்களிலே செய்து பிரமாதமாக இருங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் போகி பண்டிகை. அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஆனால் இந்த போகி பண்டிகை அன்று நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் போகி பண்டிகை 2025 என்கின்ற தலைப்பிலே முழு விளக்கமாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் போகி பண்டிகையை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். பௌர்ணமி விரதம் நாளாக இருப்பதால் இன்றைய தினத்திலே நாம் அனைவரும் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் கிரிவலம் செய்யக்கூடிய நேரமானது அதிகாலை 5 மணி 20 நிமிடத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக செய்து முடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் தனுர் மாதம் 29ஆம் நாள் மார்கழி மாதத்திலே கடைசி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 29/9/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 13/1/2025. சூரியோதயமானது காலை 6 மணி 38 நிமிடத்திற்கு. அயணம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருதோ, மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி 55 நாழிகை 20 வினாடி. பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை புஷ்ய பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். 12 நாழிகை 12 நாழிகை வரைக்கும் இருக்கின்றது. காலை 11 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதரும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் அனைவரும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை 11 மணி 26 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் கடைசி நாள். அனைத்து சிவாலயங்களிலும் அதிகாலையில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமான் ஆருத்ரா தரிசனம் பக்தர்களுக்கு காட்சி தருள்ளார். பௌர்ணமி விரதம், வைசிரா, போகி பண்டிகை, வடசாவித்ரி விரதம், குருநாதர் ஜெயந்தி, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆருத்ரா தரிசனம் காட்சி தருளர்.
இன்றைய ராகு காலமானது காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 11 மணி 8 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி 8 நிமிடம் முதல் 3 மணி 38 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் கடைசி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 32 நிமிடம் முதல் காலை 11 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 26 நிமிடம் முதல் மாலை 5 மணி 27 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 27 நிமிடம் முதல் இரவு 11 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 28 நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.